உங்களுக்கே எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு ரெண்டு மூணு நாளாக இன்றைக்கி எல்லா நியூஸ் சேனலு சமூக வலைதளத்தில் என்ன ப்ராப்ளம் போயிட்டுருக்கு அப்படின்னு அது எல்லோரும் நீங்கள் கண் கூட பார்த்தது தான். அந்த ரேம்பில் இருந்து பவுன்சரால் தூக்கி வீசப்பட்ட பையன் நான் தான். பாதிக்கப்பட்டதுனால நான் பெரம்பலூர் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். அது சம்மந்தப்பட்ட ஏரியா எதுவோ அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சொல்லியிருந்தாங்க அதனால் நான் சரி நான் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்னால கம்ப்ளைண்ட் அங்கே ஃபார்வர்ட் பண்ணால் அங்கேருந்து எஃப்ஐஆர் எல்லாமே போட்டு பெரம்பலூர் பெரம்பலூர்லேருந்து மதுரைக்கு அனுப்பிட்டாங்க. அது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து பார்க்க சொன்னாங்க. பார்த்துட்டோம். மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னோம். சரிங்க எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இன்னொரு பையன் வேற, அது அவ நீங்க இல்லை நான் அப்படின்னு சொல்லி பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு.
இல்ல, இது ஒரு குழப்பம் நீடிக்குது.
இந்த கேள்வியை போய் அவங்கள்ட்ட தான் கேட்கணும், எனக்கு தெரியாது. விழுந்த பையன் நான் தான். பாதிக்கப்பட்டதுனால தான் இவ்வளோ தூரம் வந்து நான் நிற்கிறேன்.
இல்லை, அவர் அதற்கான அந்த வீடியோ ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறாரு. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அது தொடர்பாக வீடியோ ஃபோட்டோ எதுவுமே கொடுக்கலையே, அது சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் எப்படி வந்தீங்க? பஸ்ஸில் வந்தீங்களா, வேனில் வந்தீங்களா?
பஸ்ஸில் வந்தோம்,
எந்த பஸ்?
கவர்மெண்ட் பஸ் தானே.
இல்லை, அங்கேருந்து பெரம்பலூர் ஒரே பஸ் வந்துட்டு இங்கே வந்துட்டு
பெரம்பலூர்லேருந்து பஸ்லேயே தான் வந்தோம். இங்கே வந்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் ஆட்டோவில் வந்தோம்.
இல்லை இல்லை, இப்போ அங்கே பா பாரபத்திக்கு எப்படி தம்பி?
இல்லப்பா, அன்னைக்கு மாநாடுக்கு எப்படி வந்தீங்கன்னு கேக்குறாங்க. இங்க எப்படி வந்தீங்கன்னு கேக்குறாங்க.
இப்போ நீங்கள் பஸ்ஸில் மாட்டுத்தாவணி வரைக்கும் வந்திருப்பீங்க.
இல்லப்பா இல்லப்பா இல்ல இல்ல இங்க எப்படி இன்னைக்கு இல்லப்பா, அன்னைக்கு எப்படி போனீங்கன்னு
அதுக்கப்புறம்
மாநாடு அன்னைக்கு எப்படி
கேக்குறேன்.
மாநாட்டு அன்றைக்கி அரியலூரில் விடிய காலம் மூணு மணிக்கு ட்ரெயின் ஏறி திருச்சி வந்துட்டு, திருச்சியிலேருந்து அதுல்யா ட்ரெயினில் ஏறி மதுரை வந்துட்டு, மதுரையிலேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாநாட்டுக்கு போயிட்டேன்.
ஆ. எப்படி போனீங்க பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல போய்?
காரியாபட்டி பஸ் ஏறி எழுபத்தி ஆறாம் நம்பர் பஸ் ஏறி மாநாட்டு திடல்கிட்டே போய் இறங்கிட்டேன்.
அங்க நிர்வாகிகள் யாருமே உங்களை கூட்டு வரல, நீங்களா தான்
சரி சரி சரிப்பா. இல்ல
இல்லை, நான் இண்டிவிஜுவலாக தான் வந்தேன்.
வந்திருக்கீங்க.
இல்ல இப்ப உங்ககிட்ட வந்து புஸ்ஸி ஆனந்த் தரப்புல எதுவும் பேசுறாங்களா?
விஷயம் அவங்க தரப்புல இருந்து எதுவும் பேசுறாங்களா? உங்களை எதுவும் மிரட்டுறாங்களா? அப்படி சொல்லு.
தவெக கட்சியிலேருந்து எதுவும் பேசுனாங்களா? தலைமை
இன்ன வரைக்கும் யாரும் எதுவும் என்கிட்ட பேசல. ஆனால் த்ரெட்டன் கால்ஸ் நிறையா வந்துகிட்டு இருக்குது.
என்ன மாதிரி
யார் பண்றாங்க?
யார் பண்றாரு?
நிறைய நம்பர்லேருந்து வந்துட்டு இருக்கு. யாருன்னு எனக்கு சரியாக தெரியும்.
என்ன சொல்றாங்க போன்ல? இல்ல உங்ககிட்ட என்ன சொல்றாங்க? கம்ப்ளைண்ட் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு கேக்குறாங்களா? என்ன
என்ன த்ரெட்டன்னா என்ன மாதிரி த்ரெட்டன்னு கேக்குறாரு.
ஏன் கம்
என்ன இப்போ மிரட்டுறாங்க ஃபோனில்?
நேரம் நேரம்
ம்
இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்களா?
என்ன தம்பி என்ன பண்றாங்கன்னு சொல்லுங்க தைரியமா.
சொன்னா தானே தெரியும்.
நீங்க தான் வந்துட்டீங்க, இங்க வரைக்கும் வந்துட்டீங்கல்ல, என்ன பேசுறாங்கன்னு சொல்ல வேண்டியதானே.
போன்ல உங்கள்கிட்ட என்ன கேக்குறாங்க, என்ன சொல்ல சொல்றாங்க?
அதான் நீங்க சொல்றது எல்லாமே பொய்ன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. நீங்க உண்மைனா நீங்க என்ன நடந்துச்சுன்னு சொன்னாதானே அது.
ஆ சொன்னா தானே எனக்கு தெரியும்.
சொல்கிறவங்க பொய்ன்னு சொன்னாங்கன்னா எனக்கு ரெண்டு மூணு நாளாக இவ்வளோ ஃபோன் கால்ஸ் வரணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை.
ம்
இதுமாரி தலைமைச் செயலகத்துலேருந்து உங்கள்கிட்ட பேச சொன்னாங்க. என்ன நடந்துச்சு ஏதுன்னு கேட்டாங்க. எதுக்கு அம்மா இப்படி பொய்யான தகவலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
எங்கேருந்து பேசுறாங்க?
கண்டினியூ தேவைப்படல.
கட்சியில இருந்து பேசுறாங்களா?
கட்சியிலேருந்து பேசல, எனக்கு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசியிருந்தாங்க.
கட்சியில எந்த தாவேக்கல இருந்து பேசுனாங்களா?
ஆ, தாவேக்காலேருந்து தான் பேசினாங்க.
வேற யாரெல்லாம் பிரதர் பேசுறாங்க?
இல்லைப்பா, பொதுவாக மிரட்டல் வந்து தாங்க வா வாபஸ் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க.
உனக்கு யாருடா உன்னை யாருடா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அது உனக்கு தேவையில்லாத விஷயம், நான் என்ன ஃபேஸ் பண்ணணும் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், ஃபஸ்ட்டு ஃபோனை வச்சுருங்க அப்படின்னு கட் பண்ணிட்டேன்.
சரி.
இப்போ என்ன விஷயம்னா, நீங்கள் அவர் வந்து ஒரு ஒய்பிரிவு பாதுகாப்பில் இருக்கிற ஒருத்தர், நீங்கள் அத்துமீறி ரேம்பில் வந்து மேலே ஏறி அவரை போய் இது பதிலுக்கு அவங்க கேஸ் கொடுத்தாங்கன்னா அந்த விளைவுகளை நீங்கள் சந்திப்பீங்களா?
இல்லை, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் தாக்க வந்துட்டாருன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
தாக்கா வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் அவரோட ரசிகராக ஒரு ஆர்வத்தில் பார்க்க போனேனே தவிர மற்றபடி எந்த உள்நோக்கத்தோடு நான் எதுவும்
ரசிகராக போயிருந்தீங்க, ஆனால் வந்து நீ- நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா?
ஐயா முடிக்கட்டுங்க.
அதானே
பாதிக்கப்பட்டதுனால நான் கொடுக்குறேன். நான் அப்பா இல்லாமல் அம்மா வச்சுட்டு ஓலை குடிசையில் தான் நான் குடியிருக்கிறேன். விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அப்புறம் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கணும்னு அப்புறம் வந்தாச்சு.
இல்ல ஆக்சுவலா
இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அங்கேருந்து விஜய் தரப்புல?
நான் எதுவும் எதிர்பார்க்கல. இதுக்கு மேலே மேற்கொண்டு இதுமாரி எதுவும் நடக்கக்கூடாது, எனக்கு நீதி வேணும், வேறு வேறு ஒன்றும் கிடையாது.
இல்ல பிரதர், இப்போ பவுன்சர் தள்ளி விட்டதா நீங்க சொல்றீங்க இல்லையா? ஆனா அந்த வீடியோல பார்க்கும்போது நீங்க அந்த அந்த கம்பியை தொங்கிட்டு நிக்கிற மாதிரி தானே இருக்கு. அது எப்படி தள்ளி விட்ட மாதிரி ஆகும்?
தூக்கி வீசினால தான் நான் கம்பியை பிடிச்சிக்கிட்டு தொங்குறேன்.
ம்
இல்லை, இப்போ கிரீஸ்லாம் போட்டாங்கல்ல ஏறக்கூடாதுன்னு, அதெல்லாம் வந்து தடுப்பு நடவடிக்கை தானே. அதை மீறி ஒரு மேலே
அதை மீறி தானே
அதை மீறி
ஏறினாங்க.
நீங்கள்.
தெரியல, கிரீஸ் போட்டுருவாங்களா என்னன்னு அது தெரியல.
தானே நீங்க ஏறி இருக்கீங்க.
பிளாக் கலரில் பெயிண்ட் மாதிரி அடிச்சிருந்தாங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ வேற கட்சியில இருந்து உங்களுக்கு ஏதாச்சும் கால் வந்துச்சு, அதான் பேசினாங்களா உங்ககிட்ட?
இப்போ பிரதர் ஒன்றும் இல்லை
இல்லை, என்கிட்ட யார் எந்த கட்சியிலேருந்து யார்கிட்டையும் யாரும் எனக்கு ஃபோன் பண்ணி எதுவும் பேச கிடையாது. எந்த பின்பலமும் நான் இல்லை. நானும் அம்மா பாட்டி மட்டும்தான் வீட்டில் இருக்கிறோம். அப்பா யாரும் எதுவும் கிடையாது.
ம்
ஓலை குடிசையில் என்னை யாரோ ஃபோர்ஸ் பண்ணி இப்படி பண்ணு அப்படி பண்ணு எதுவும் தூண்டல் பேரில் யாரும்
சரி.
பேசி முடிக்கட்டும்.
எனக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்கவும் கிடையாது. சொ இப்படி சொல்லி செய்யணும்னு சொல்ல கிடையாது. இதோட ஆஃப் பண்ணிக்கோங்க.
பிரதர், இப்போ என்னன்னா
இல்லை தம்பி, இப்போ
சரி, அவங்க இருப்பா
த்ரெட்டன் த்ரெட்டன் பண்ணி கால் பண்ண தான் சொன்னீங்களே யாரும், அது யாரு பண்ணியிருக்கா கால் உங்களுக்கு?
அது யாருன்னு தெரியல.
இல்ல தாம் இந்த தலைமை கழகத்துல இருந்து யாரோ பேசினதா சொன்னீங்கல்ல நீங்க, தாவேக்காளர், அது யாரு பேசினான்னு கேட்கறேன்.
பேரு கூட சொல்லி பேசுவான். நீ எல்லாம் அவங்க அம்மா அம்மா அம்மாட்ட அம்மாட்ட
பேசணும். இல்லை அந்த தவெக இல்லை இல்லை ஒரு நிமிஷம், அந்த தவெக கேஸ் போட்டால் நீங்கள் ஃபேஸ் பண்ணிடுவீங்களா அவங்க கேஸ்?
நீங்க
ஏன்னா அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க, உங்க மேலே கேஸ் சொல்கிறாங்க, அதை ஃபேஸ்
இல்லை மாற்றி உங்க மேலே வழக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
சரி, அப்படி வாய்ப்பு இருந்தால் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.
பண்ணிடுங்க. ஓகே.
தம்பி, அன்னைக்கு இந்த மாநாடு நடந்த அன்னைக்கு ரயில்வே ஜங்ஷன்லேருந்து போனீங்கல்ல, அங்கே ரொம்ப ஏர்லியராகவே போயிட்டீங்களா?
நான் ஏர்லேயே போயிட்டேன்.
இல்லை, எத்தனை மணிக்கு பஸ் போனீங்க?
ட்ரெயினில் மூணு மணி ட்ரெயின் போயிட்டேன், குருவாயூர் எக்ஸ்பிரஸ்.
இல்லை, பஸ்ஸு இங்கேருந்து காரியாபட்டிக்கு பஸ்ஸு போனீங்கல்ல, அது எத்தனை மணி பஸ்ஸு?
காலையில் மாநாடுக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்கன்றார் பஸ்ஸுலேருந்து
ஏன்னா அந்த பக்கம்
பஸ்ஸில் ஒம்பது மணிக்குள்ளே ரீச் ஆகிட்டோம்.
மதுரைக்கு வந்துட்டு மதுரையில இருந்து
காரியாபட்டி எழுபத்தி ஆறாம் நம்பர் பஸ்ஸில் ஏறி போய் ம மாநாடு ரீச் ஆகிட்டோம்.
ஆ மாநாட்டு ஒன்பது மணிக்கு ரீச் ஆயிட்டீங்களா?
இல்லை தம்பி, மாநாட்டுக்கு பஸ்ஸு உள்ளே விடலை காலையிலேருந்து.
ஆ,
இல்லை, அந்த ப
பஸ்ஸு போச்சு.
நீங்கள் அதான் எத்தனை மணிக்கு?
அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பஸ்ஸு போச்சு, எழுபத்தி ஆறாம் நம்பர்
இங்க அதாவது ஆக்சுவலா அந்தோதியா
அதான் தம்பி,
பஸ்
செய்தியெல்லாம் போட்டிருக்கோம்.
செய்தி மா நடந்து போங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
மாற்றுப்பாதையெல்லாம் அந்த செய்தி வண்டியெல்லாம் போயிருக்கு.
அதான் பஸ்ஸு எத்தனை மணிக்கு?
பஸ்ஸு போச்சு. நாங்கள் ஒரு மார்னிங் ஏறினா அங்கே ஒம்பது மணிக்குள்ளே ரீச் ஆகிட்டோங்க.
திடல் வரையும் வந்துச்சா இல்ல எங்க இறங்கி?
ரோட்லேயே திடலுக்கு முன்னாடியே ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு.
ஓ, நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா
நான் திடலுக்கு முன்னாடியே இறங்கி நான் நடந்து நான் திடல்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அவ்வளோதான்.
எத்தனை கிலோமீட்டர் நடந்து போனீங்க? இப்போ பிரதர் நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா அந்தோதயா ட்ரெயின் வந்து மதுரைக்கு ஒன்பது மணிக்கு தான் ரீச் ஆகுது. நீங்க ஒன்பது மணிக்கு மாநாட்டுல ரீச் ஆனதா சொல்றீங்க, அது எப்படி கணக்கு எனக்கு புரியல. அது
இதோட ஆஃப் பண்ணிக்கோங்க, நான் எதுவும் பேச விரும்பல.
இல்ல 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 நாங்க கேட்கறோம்.
இல்லை தம்பி, நீங்கள்
இல்லைங்கண்ணே, அவங்க விஷயம் பதட்டம் இல்லாம டென்ஷன். அவங்க ட்ரெயின் இந்த ட்ரெயின் வருதுன்னு சொல்றாங்க. நீ வந்து இறங்கி இருந்தா எப்படி ஒன்பது மணிக்கு போனீங்கன்னு அவங்க கேக்குறாரு.
என்னன்னா பேசிக்கா இன்னொருத்தர் வந்து சொல்றதுனால இவ்வளவு கேள்வி வைக்கிறாங்க.
நீங்க அவர் நீங்க மட்டும்
இவ்வளவு இவ்வளவு கேள்வி வைக்க மாட்டாங்க. நீ ஒருத்தாள் வந்துருந்தீங்க, இவ்வளவு கேள்வி வந்துடாது. ட்ரெயின் எத்தனை மணிக்கு வந்துச்சு, நீங்க எத்தனை மணிக்கு இறங்குனீங்க சொல் நீங்க சொல்றது தப்பான்னு எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. அதான்
ட்ரெயின் நீங்க வந்து இறங்குறேன்னா எந்த இடத்துல ட்ரெயின் இறங்குனீங்க? அந்த ட்ரெயின்ல வந்தீங்களா?
அந்த ட்ரெயினில் தான் வந்து இறங்கினா பெரியார் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறி அப்புறம் மாநாட்டு திடல் போயிட்டேன்.
நிக்கிற மாதிரியான போட்டோஸ் எல்லாம் போடுறாங்க ஒட்டுமொத்தமா அவங்க கட்சிக்கு எதிராக தூண்டுறாங்களான்ற
போடுறாங்க. அதுக்காக
இப்போ நான் நான் இந்த கட்சியோட போட்டோ இருந்தேன்னா அப்போ இந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு அர்த்தமா?
இல்ல, அதெல்லாம் போட்டு அவங்க தான் கேக்குறாங்க.
அது அது வந்து அது அவங்களோட கிரியேட்டிவிட்டியா இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
இவ்வளவு சொல்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் நீங்க இந்த மாநாடுக்கு போனதுக்கான அந்த வீடியோ போட்டோ ரிலீஸ் பண்ணாம இருக்கீங்களே, என்ன காரணம்? என்ன
போட்டோ
இதாங்க போட்டோ.
மைக் கொஞ்சம் எடுக்கிறாங்க.
ஸ்டேஜில் நின்று எடுத்த போட்டோ.
மாநாடு முடிஞ்ச பின்னாடி எடுத்த போட்டோ.
திரும்ப பாக்கிட்டு திரும்ப இருப்பா.
இவனும் இவனும் வேற பேரான்னு சொல்லி விடுங்க சார்.
எங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது.
நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தாலுக்கா பெரியம்மா பாளையம். என் பேர் சந்தோஷம், பையன் பேர் சரத்குமார். எங்கள் பையன் இப்போ வியாழக்கிழமை நைட்டு அம்மா நான் இது மாதிரி இன்டர்வியூக்கு போகிறேன் திருச்சிக்கு அப்படின்னு சொன்னான். இப்போ மாநாட்டுக்கு போகிறேன்னா இல்லைம்மா அப்படின்னு என்கிட்ட இன்ட்ரு மாநாட்டுக்கு போகிறதே போய் சொல்லிவிட்டு தான் எங்கள் பையன் போனான். அதனால் திரும்ப இது மாதிரி வீந்து போயிட்டான் அப்படின்னு வீடியோவில் வந்ததும் யாருப்பா யாருப்பான்னு மறுநாள் காலையில் சனிக்கிழமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அது புரியல, சனிக்கிழமையாக தான் இருக்கும். காலைல இது யாருப்பா யாருப்பா அப்படின்னு கேட்குறேன். இல்லைம்மா நான் இல்லைம்மா விடுமா, நான் நல்லா இருக்கேன், இங்கே அடியாடா சாப்பிட்டியாடா என்னடா பண்ணுனேன் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு. இல்லைம்மா விடுமா நல்லா இருக்கேன் விடுமா, நான் ஊருக்கு வரேன், நீ சாப்பிட்டு ஒன்றும் நினைக்காதம்மா, சாப்பிட்டு படுமா அப்படின்னு சொன்னான். திரும்ப வீட்டுக்கு வந்து உள்ள படுத்தவன் எந்திரிக்கவே இல்லை, சோர்ந்து போய் படுத்திருந்தான். மாத்திரை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றான். ஒன்றுமே இல்லைங்கிறியே ஏன்டா அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைம்மா விடுமா, நான் தான் உயிரோட வந்துட்டேனே விடுமா அப்படின்னு சொன்னான். நான் வீழ்ந்தது என் பையன் தான் சார், பாதிக்கப்பட்டது நாங்கள் தான். நாங்கள் ஏன் சார் இவ்வளோ தூரம் வரோம்? எங்களுக்கு பின்னாடி யாருமே தூண்டுதோலும் கிடையாது, எங்களுக்கு ஆதரவும் கிடையாது. எந்த கட்சியுமே சரிதான். என் புள்ள வீழ்ந்து போச்சு, சரத்குமார் தான் வீழ்ந்தது. அவங்களுடைய அம்மா தான் நான். அந்த பையன் பேட்டி கொடுக்குறான்னா அந்த பையன் என் புள்ள கிடையாது, நானும் அவங்க அம்மா கிடையாது. இதான் சார் உண்மை, இதான் உண்மை. என் பேர் சந்தோஷம்.
இல்லைங்கம்மா, இப்ப அந்த பையன் உங்க மேல ஒரு அவதூறு பரப்புறாப்புல இல்ல, அவர் மேல எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா? ஏன்னா தொடர்ந்து
அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது சார், என்ன ஊருன்னு தெரியாது, என்ன மாவட்டம்னு தெரியாது. நாங்க எதுக்கு சார் அந்த பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
வீடியோல போட்டு உங்களை தான்
எங்களை தான் சார் போடுறாங்க. நாங்க இப்ப ஏதாவது தப்பா அவங்கள பத்தி பேசிருக்கோமா சார்? சொல்லுங்க சார். கோர்ட்ல அவங்களும் ப்ரூவ் பண்ணிட்டு நம்மளும் பண்ணும். என்ன சார்
கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா? உங்களை ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணி
இன்சல்ட் தான் சார் பண்ணிருக்காங்க. சொல்லுங்க, கமெண்ட் பண்ணிடுறாங்க, எல்லாம் சொல்றாங்க. அவங்களும் ஆனோட அவங்க அவங்க தாய் என்னை மாதிரி தானே நினைச்சிருப்பாங்க. சொல்லுங்க, அவங்க தான் என் பிள்ளையா, அவங்கள பிள்ளையா இருந்தா அது மாதிரி தானே நினைச்சிருப்பாங்க. அவங்க அம்மாவும் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க என்ன ரொம்ப தவறா பேசி. சொல்லுங்க.
எங்களுக்கு நீதி வேணும், நியாயம் வேணும் சார். எங்கள் பையனுக்கு இதுமாரி ஆனது இன்னொரு பையனுக்கு ஆகக்கூடாது.
இல்லைம்மா, நீதினா எப்படி ஜெயிலில்
எங்களுக்கு
நீ இதுனா விஜய் மாநாடுக்கு போகணும்.
போடணுமா?
எங்களுக்கு இன்னொரு பையனுக்கு வரக்கூடாது. எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் சார்.
சரிங்கம்மா.
இனிமே இனிமே இது மாதிரி நடக்கக்கூடாது.
இது மாரி நடக்கக்கூடாது. எந்த பிள்ளைக்கும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது.